வாட்ஸ்அப் காலில் மாவட்ட செயலாளர்களிடம் பேசியிருக்கார். வந்து விஜய் பேசுறதாக ஒரு தகவல் வந்து வந்திருக்குது. என்னன்னா, கட்சியை இனிமேல் பார்த்துங்க, அதே உற்சாகத்தோடு களமிறங்குங்க, அதே உற்சாகத்தோடு இருங்க, மீண்டு வந்துருவோம் நம்ம. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னன்னா, சமூக வலைதளங்களையும் அரசியல் நிகழ்வுகளிலும் தேவையில்லாத கருத்தை வந்து நீங்கள் பரப்ப வேணாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இறங்கி ரொம்ப மோசமாலாம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தெரியல, இதனுடைய சீரியஸ்னஸ் தெரியல. என்ன ஆகிடும், எங்கள் அண்ணன் மேலே கை வச்சிருவாங்களா, அதெல்லாம் வேறங்க. காரியம் பெருசா வீரியம் பெருசான்னுவாங்க. இப்போ நமக்கு காரியம் தான் பெருசு, வீரியம் பெருசு கிடையவே கிடையாது. வந்து ஆச்சா போச்சானா இது என்னன்னா, இந்த சீரியஸ்னஸ் தெரியாத ஒருத்தர். அதனால தான் நிறைய பேர் திட்டுறாங்க வந்து, இன்னும் நீங்கள் ரசிகர் மனநிலையில் இருக்கீங்க, தொண்டர் மனநிலையில் வரல. அதை கூட விஜய் வருத்தப்பட்டிருக்காப்புல வந்து. என்னங்க சொல்லி உங்களை புரிய வைக்கிறதுன்னு வந்து. ஏன்னா இது சம்மந்தமாக யார் கருத்து சொன்னாலும் அவனை தூக்கி போட்டு அடிக்கிறது, அவங்கள வந்து மீம்ஸ் போடுறது, சமூக வலைதளத்தில் மோசமான வீடியோ பதிவிடுறது, அது அத்தனையும் உங்களுக்கு பேக் ஃபயராக மாறும். அதை தான் விஜய் வருத்தப்பட்டிருக்காரு. தயவு செய்து இது சம்பந்தமாக எந்த கருத்தோ மீம்ஸோ ட்விட்டோ வீடியோவோ யாரும் போட வேணாம், சொல்லுங்க அப்படிங்கிறார். ரைட், ஓகே, நான் கரூர் போய் பார்க்கணும், ஆனால் முடிவு பண்ணணும், நீதிமன்றத்தோட டைரக்ஷனோட போகணும்னு விரும்புகிறார் வந்து. ஏன்னா நீதிமன்றத்தில் ஒரு அனுமதி கேட்டிருக்காங்க, நீதிமன்றம் சொன்னால்தான் போனோம். ஏன்னா போகிறப்போ ஏதாவது ஒரு அசம்பாவிதம், ஏன் ஏன் நீ வந்து நீதிமன்றத்தை கேட்காம நீ பாட்டு தன்னிச்சையாக போயிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கூட இருக்கும். இடையில விஜயோடைய தந்தை எஸ்ஏசி பேசியிருக்காரு. அது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பேசினா கூட ஒரு தகவல் வந்திருக்குது. நான் வேணா வர வருவோம். ஏன்னா நீங்கள் ஆயிரம் தான் சொல்லுங்கள் வந்து, பெத்த அப்பனை விட வேறு யாருங்க வந்து. நீங்கள் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், அதை வரையும் எல்லாம் ஓட்டாங்கல்ல, சூரத்தங்க ஓட்ட மாதிரி எல்லாரும் திருச்சி ஓட்டிட்டாங்கல்ல. என்னைக்கா இருந்தாலும் அப்பா அப்பா தாங்க வந்து. ஆயிரம் இருந்தாலும் மகனை விட்டு கொடுக்காத ஒருத்தர். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு சினிமா ரிப்போர்ட்டராக விஜய் அங்குலம் அங்குலமாக உருவாக்குனவர் வந்து எஸ்ஏசி. அவர் மேலே ஆயிரம் கான்ட்ரவர்சி இருக்கலாம். விஜய் அப்படி உருவாக்குறதுல எஸ்ஏசிக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு வந்து. அவர் பேசியிருந்திருக்கிறார் வந்து, பேசுனதாக ஒரு தகவல். நான் வேணா வரேன்பா, என்ன வந்து ஆலோசனை சொல்கிறேன், நான் வந்து பேசுகிறேன். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், எஸ்ஏசி நான் சிஎம் கிட்ட பேசணுமா பேசட்டுமான்னு கேட்டிருக்கார் பொழுது, இல்லை வேணாங்கன்னுக்கிறார். வேணாம்பா, நீ இவங்க வர வேணாம், வந்தால் அது ஒரு பெரிய இதுவாகிடும், இங்கே இருக்கிறவங்களாம் உங்கள் மேலே உங்கள் மேலே அதிருப்தி வேணாம் அப்படின்னு சொன்ன பிறகு எனக்கு தெரிஞ்சு எஸ்ஏசி ஏதோ யாகம் அது, ஏன்னா எங்கள் பெத்த வயிறு தானேங்க வந்து. அவங்க மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க வந்து. வீட்டுக்குள்ளேயே ஒரு செல்லமாக வளர்த்துருந்த ஒரு பையன் ஒரு அரசியல் கட்சியில் இவ்வளோ பெரிய மாஸ் காமிச்சாச்சு. அந்த மாசுக்கு பிறகு இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை வந்தாச்சுன்னு போது அப்பா அம்மாவும் நிச்சயமாக தூங்கியிருக்க மாட்டாங்க. கோயில் கோயிலாக போயிட்டு இருக்காங்களாம், யாகம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்புறம் வந்து அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்காங்க வீட்டு வாசலில். இந்த state bank state bank colony சாலி கிராமத்தில் இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆதவ அர்ஜுனா வச்சுங்க, இவரை புஷ்யானந்த் வச்சுங்க, அதை தாண்டி உங்கள் அப்பாவையும் நீங்கள் வச்சுன்னு இருக்கணும். ஏன்னா ஒரு சாதாரண ரசிகர் மன்றமாக சாலை கிராமத்தில் காவேரி தெருவில் தொடங்கப்பட்டதுலேருந்து தெரியும் வந்து.